Bismillah, Alhamdulillah, Assalatu wassalamu ala Rasulillah. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli. Alhamdulillah, நம்ம ரெண்டு லெசன் படித்து முடிச்சிட்டோம். அதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு மூணாவது லெசன் அத்தர்சு ஸாலிஸ் அல் ஹுரூஃபுல் முகத்தா. அல் ஹுரூஃபுல் முகத்தா அதாவது முகத்தா லெட்டர்ஸை வந்து நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். இந்த எழுத்துக்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. குரானோட சில சூறாக்களோடைய ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி இந்த செட் ஆஃப் எழுத்துக்கள் வந்து வந்திருக்கும். இதை நம்ம நிறைய கடந்து வந்திருப்போம். ஆனால் இதை எப்படி அழகாக வாசிக்கிறது அப்படின்னு ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் தான் இந்த லெசன். இது செகண்ட் லெசன் மாதிரியே தாம்மா கிட்டத்தட்ட. அதாவது ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒரு எழுத்து அல்லது ரெண்டு எழுத்து அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து இருக்கும். அதை நம்ம வந்து எப்படி சேர்த்து அழகாக உச்சரிக்கிறது அப்படின்றத இன்ஷால்லா இன்றைக்கி பார்க்கலாம். இதுலேயும் ஹரக்காத் எதுவும் இருக்காதுமா. ஆனால் இந்த எழுத்துக்கள் சிலவற்றில் மத்து இருக்கும். இந்த மத்தை வந்து மத் அல் லாசிம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த எழுத்துக்களுக்கு மேலே எல்லாம் மத்து கொடுத்துருக்காங்களோ அந்த எழுத்துக்களை எல்லாம் நம்ம வந்து அட்லீஸ்ட் 6 கவுண்ட்ஸுக்காவது நம்ம 6 விரல் விடுற அளவுக்கு நேரத்துக்காவது அந்த எழுத்துக்களை நம்ம வந்து இழுக்கணும். அல்லது 6லேருந்து 8 விரல் விடுற டைமுக்கு கூட நம்ம இழுக்கலாம். இதில் எப்பயும் போல் அலிஃப் எப்பயும் ஒரு கவுண்ட்டு தான். எந்த எழுத்துக்களோட ஸ்பெல்லிங்லலாம் அலிஃப் மத் அல்லது வாவ் மத் அல்லது யா மத் இருக்கோ அந்த எழுத்துக்களை மட்டும்தான் நம்ம வந்து 2 கவுண்ட்ஸ் கொடுப்போம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் லெசனில் பார்த்தோம்ல, அதே தான். இப்போது நம்ம எந்த எழுத்தெல்லாம் 2 கவுண்ட்ஸ் கொடுக்க முடியுமோ அந்த எழுத்துக்களை எல்லாம் 4 கவுண்ட்ஸும் கொடுக்கலாம், 6 கவுண்ட்ஸும் கொடுக்கலாம், 8 கவுண்ட்ஸ் கூட நம்ம கொடுக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ லேம் எடுத்துட்டிங்கன்னா இப்போது அதை நம்ம விரிவாக்கம் பண்ணி போட்டுக்கலாம். அதோட ஸ்பெல்லிங் என்னது? லேம் அலிஃப் மீம், அதை தான் நம்ம வந்து அதோட ஸ்பெல்லிங். இப்போது அதில் நடுவில் வந்து ஒரு அலிஃப் இருக்கும். அந்த அலிஃப் வந்து அலிஃப் மத். அந்த அலிஃப் மத்தை தான் நம்ம 2 கவுண்ட்ஸ்க்கு நம்ம இழுப்போம். செகண்ட் லெசன்லாம் அப்படித்தான் நம்ம அலிஃப் லேம் லேம் அலிஃப் அப்படின்னு சொல்லிட்டு லேமை 2 கவுண்ட்ஸ்க்கும் அலிஃப் 1 கவுண்ட்டுக்கும் நம்ம இழுத்து காமிச்சிருப்போம். அதே தான் இப்போ இங்கேயும் வந்து அந்த நடுவில் இருக்கிற அலிஃப் மத்தை தான் நம்ம வந்து 6 கவுண்ட்ஸை to 8 counts வரைக்கும், அதாவது 6 விரல் விடுற அளவுக்கு அல்லது 8 விரல் விடுற அளவு டைமுக்கு நம்ம இழுக்க போகிறோம். அதே தான் அடுத்து இப்போ மீம் பார்த்தீங்கன்னா மீமோட ஸ்பெல்லிங் மீம் ஏ மீம். இதில் நடுவில் இருக்க ஏ மத்தை தான் நம்ம வந்து 6 கவுண்ட்ஸ்க்கு 6 கவுண்ட்ஸ்லேருந்து 8 கவுண்ட்ஸ் வரைக்கும் நம்ம இழுக்க போகிறோம்.
இந்த மாதிரி தான் மற்ற எல்லா மத்த எழுத்துக்களையும் நம்ம அதோட ஸ்பெல்லிங்கை எடுத்து பார்த்தோன்னா அதுக்குள்ளே ஏதாவது ஒரு மத்து இருக்கும். அலிஃப் மத் அல்லது வாவ் மத் அல்லது யா மத் இருக்கும். அந்த மத்தை தான், அந்த மத்துடைய எழுத்தை தான் நம்ம 6 கவுண்ட்ஸ்க்கு நம்ம இழுக்க போகிறோம். الدرس الثالث.
الدرس الثالث.
الحروف المقطعة.
الحروف المقطعة.
ألف لام ميم.
ألف لام ميم.
ألف لام ميم صاد.
ألف لام ميم صاد.
ألف لام را.
ألف لام را.
ألف لام ميم را.
ألف لام ميم را.
كاف ها يا عين صاد.
كاف ها يا عين صاد.
طه.
طه.
طاسيم ميم.
طاسيم ميم.
طاسين.
طاسين.
ياسين.
ياسين.
صاد.
صاد.
حميم.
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 عين سين قاف.
عين Sin Qaf.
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 Noon.
Noon.
அல்ஹம்துலில்லாஹ், இதை இப்படியே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க இப்போதைக்கு. இன்ஷால்லா நம்ம நூன் சாக்கினா ரூல்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இந்த லெசனை மறுபடியும் ஒரு தடவை நம்ம குரான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் எப்படி சொல்லணும் அப்படின்றத நம்ம படிப்போம். அப்போ உங்களுக்கு இன்ஷால்லா இது இன்னும் நல்லா டீப்பாக இன்னும் அழகாக சொல்கிறது எப்படி அப்படின்றது இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு இது வரைக்கும் போதும். அப்புறம் நம்ம படிக்கிற புக்கு பற்றி சொல்ல மறந்துட்டேன். பாருங்கள், இதுதான் நம்ம படிக்கிற புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், இது அதோட பேக் பேஜ். இந்த புக்கோட பேர் அல் காயிதத்துன் நூரானியா. ஷேக் நூர் முஹம்மது ஹக்கானி அவங்களால இது வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த புக்கு கிடைக்கிற இடத்த நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் இன்ஷால்லா. ஒரு 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் இன்ஷால்லா, வாங்கி வச்சுக்கோங்க. புக்கை கையில் வச்சு படிக்கிறதுல ஒரு தனி கம்ஃபர்ட்டும் பரக்கத்தும் இருக்க தான் செய்யும். அதனால் புக்கு வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் படிக்கிறது. நார்மலாக நம்ம சின்ன வயசில் படித்த புக்கு வந்து நூரானி காய்தா. ஆனால் இந்த புக்கு பேர் காயிதத்துன் நூரானியா. இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த நூரானி காய்தா வந்து நம்ம சின்ன வயசில் படித்த நூரானி காய்தா வந்து உருது பேஸில் இருக்கும். குரான் அரபியில் இருக்கிறதால அரபிக் பேஸில் இருக்கிற புக்கில் இருந்து நம்ம படிக்கிறது தான் நமக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, இப்போ உலகமே நம்ம கைக்குள்ளே இருக்குது. நம்மளோ அல்லது நம்ம பிள்ளைங்களோ இன்டர்நேஷ்னல் காலேஜில் எல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட இப்போ ஆன்லைனில் படிக்க முடியும். Islamic online university, Islamic university of Madina, Al Furqan university, அப்புறம் கெய்ரோ யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து நம்மளால் இப்போ வந்து படிக்க முடியும். அப்படி நம்ம படிக்கணும்னு ஆசைப்பட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணால் கூட நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த அரபிக் பேஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி நம்ம சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆனால் உருது பேஸில் படிச்சுட்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னா பல சிரமங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். இது எங்களோட உஸ்தாதுங்களுடைய தனிப்பட்ட ஒரு அனுபவமும் கூட. உருது லக்னோவில் பிறந்து வளர்ந்த எங்களோட உஸ்தாதெல்லாம் வந்து உருது பேஸ்லேயே படிச்சுட்டு அவங்க மதினா யூனிவர்சிட்டியிலலாம் போய் படிக்கும்போது அவங்க வந்து எப்படிப்பட்ட சிரமங்களையெல்லாம் சந்திச்சாங்க அப்படின்றத எங்களுக்கு நிறைய கதை கதையாக சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அரபிக் பேஸில் படிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த மாதிரி அதாவோட படிக்கிறது, அதை பியூட்டிஃபை பண்ணி படிக்கிறது. குரானை நீங்கள் அழகாக ஓத தெரிஞ்சிருச்சுனாலே, நீங்கள் அங்கே போய் அழகாக ஓத காமிச்சிட்டிங்கன்னாலே உங்கள் மேலே ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் எங்கேயுமே கிடைக்கும்.
அதுவே வந்து நம்ம ஆக்சென்ட்டில், நம்ம இந்தியன் ஆக்சென்ட்டில், நம்ம உருது ஆக்சென்ட்டில் நம்ம ஓதுறோம் அப்படின்னா அதுக்கு வேறு மாதிரியான ஒரு மரியாதை தான் இருக்குது. அதை வந்து எங்களோட உஸ்தாதுங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷால்லா இம்மையிலையும் மறுமையிலையும் நமக்கு கண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம குரானை அழகிய முறையில் நம்ம ஓதணும். அதுக்கான முயற்சி தான் இந்த கிளாஸஸ். அதனால் இதில் பயன்பெறுங்க இன்ஷால்லா. சிரமம் பார்க்காம இதில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க, புக்கு வாங்கிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.